ஓம் விநாயகா போற்றி. தாராபலம் எனும் தாரைகள் நட்சத்திரங்கள் ரீதியான பலன்களை பார்த்து வரும் வரிசையில் இந்த பதிவில் மைத்திரத்தாரையின் அருமைகளையும் பெருமைகளையும் பயன்களையும் பற்றி இப்பதிவில் முழு விளக்கமாக பார்ப்போம். பொதுவாக தாரைகளை பற்றி பல பதிவுகள் முன்பதிவிலே விளக்கமாக கூறியிருக்கேன். இந்த பதிவில் ஒரு அவுட்லைனாக ஷார்ட்டாக பார்க்கணும்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் மூணு மூணு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. ஒம்பது ஒம்பது நட்சத்திரங்களா. முதல் ஒன்பது ஜென்மத்தாரை, இரண்டாவது ஒன்பது அணுஜென்மத்தாரைகள், மூன்றாவது ஒன்பது திரிஜென்மத்தாரைகளாக பிரித்துள்ளார்கள். இந்த ஒன்பது வரிசையிலையும் ஒன்பது வகையான தாரைகளாக ஒவ்வொரு வரிசைக்கும் மூணு நட்சத்திரங்களுக்கும் ஒன்பது தாரைகளாக பிரிச்சிருக்காங்க. அப்போ முதல் வருஷத்தாரை முதல் ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் ரீதியாக ஜென்ம நட்சத்திரம், அணுஜென்ம நட்சத்திரம், தீஜென்ம நட்சத்திரங்களை வந்து ஜென்மத்தாரைகளாக பிரிச்சிருக்காங்க. அடுத்து இரண்டாவது வந்து சம்பத்து தாரை, மூன்றாவது விபத்து தாரை, நான்காவது சேமம் தாரை, ஐந்தாவது பிரத்யக் தாரை, ஆறாவது சாதகத்தாரை, ஏழாவது வதைத்தாரைகள், எட்டாவது மைத்திரத்தாரை, ஒன்பதாவது பரம மைத்திரத்தாரைகள் எனும் நட்சத்திரங்கள் ரீதியாக பிரித்துள்ளார்கள். இதில் வந்து சுபத்தன்மையில் உள்ளது வந்து முதலே சொன்ன மாதிரி சம்பத்து தாரை, சேமம், சாதகம், சாதகம், மைத்திரம், பரம மைத்திரம், ஐந்து வகை ஐந்து தாரையும் நல்ல சுபத்தாரைகள். மீதி மூணு தாரைகள் விபத்து தாரை, வதைத்தாரை, பிரத்யேக தாரை, தீய தாரைகள், அசுப பலன்கள் தரும் தாரைகள். ஜென்மத்தாரை சில நல்ல காரியங்களுக்கும் பயன்படுத்தலாம், சில நல்ல பலன்களையும் தரும், சில கலப்பு எந்த காரியங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது, கலப்பு பலன்களை தரும் நட்சத்திர நாட்களாகும். சந்திரன் தினமும் ஒரு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து வருகிறார். அந்த வகையில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் இருபத்தி ஏழு நாட்கள் சஞ்சாரம் செய்வார். அந்த வகை நாட்களில் நல்ல பலன்களை தரும் நாட்களை எடுத்துக்கொண்டால் நட்சத்திர ரீதியாக தாராபலம் என்னும் முன்னோர்கள் குறிப்பிட்டுள்ள நாம் தெய்வாம்சம் பொருந்திய ஜோதிட ஞானிகள் கூறி சென்றுள்ள கருத்துக்களின் அடிப்படையில் தான் இப்பதிவுகளில் உங்களுக்கு கருத்துக்களை நான் கூறி வருகிறேன். அந்த வகையில் ஜென்ம நட்சத்திரம் ஒரு கலப்பு பலன்கள் அது தனியாக பார்த்துடலாம். இப்போ வந்து சம்பத்தாரையை பார்த்துட்டோம், சேமம் தாரையை பார்த்தாச்சு, சாதகம் தாரைகளை பற்றி பார்த்தாச்சு. இந்த பயிர் மைத்திரத்தாரைகள். மைத்திரம்னு என்ன உங்களுக்கே பல பேர்த்துக்கு தெரியும். நட்பு, சிநேகிதம்.
ஆக இந்த நட்சத்திர நாட்களில், சந்திரன் சஞ்சாரம் இந்த நாட்கள் நட்சத்திர நாட்களில் ஒரு நண்பர்களிடம் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று சென்று சந்தித்தாலும் நமக்கு நட்பாக சிநேகிதமாக காரியங்களை செய்து தருவார்கள். ஒரு உறவுகளிடம் அதேபோல் உறவுகள் மேம்படும். ஒரு தெ ஒரு அலுவலகத்தில் சென்று ஒரு காரியத்திற்காக செல்லும்போது இந்த நாட்களில் சென்றால் உங்களை சிநேகிதராக பாவித்து உங்களுக்கு அந்த எதிர்மறை எண்ணங்களை அவர்களுக்கு ஏற்படாமல் நேர்மறை எண்ணங்களை உங்கள் அந்த நாளில் உருவாக்கி உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். அதே போல்தான் திருமண விஷயங்களுக்கும் இந்த மாதிரி மைத்திரம் பரமைத்திர தாரைகளுக்கு சென்றால்தான் நிச்சயமாக உங்களுக்கு அனுகூலமாகவும் உங்களுக்கு சாதகமாகவும் அவர்கள் முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கும். எனவே தான் மைத்திரத்தாரைகள் மிக அன்பு பாசம் போன்ற உணர்வு பூர்வமான நிகழ்ச்சிகளை சந்திக்கிறதற்கு ஏற்ற நாளாகும். உணர்வுகளை வளப்படுத்தும் நாளாகும். உறவுகளை நலப்படுத்தும் நாளாகும். எனவே இந்த நாட்களில் நீங்கள் நல்ல காரியங்களை செய்வதற்கும் நண்பர்களின் உதவிகள் அவர்கள் மூலம் நன்மைகளை பெறுவதற்கும் உறவுகள் நண்பர்கள் யாராக இருக்கட்டும் அனைவர் மூலம் நன்மைகளையும் உதவிகளையும் இந்த நாளில் உங்களுக்கு அனுகூலமாக பெற முடியும் இந்த நாட்களில் நீங்கள் செயல்பட்டால். அதே போல் இந்த நட்சத்திரக்காரர்கள் தேர்ந்தெடுத்து கொண்டால் நிச்சயமாக அவர்கள் உங்கள் நல்ல நண்பர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில் உதவியும் நன்மையும் சுகமும் அவர்களால் அதிகமாக கிடைக்கும். எனவே இந்த நட்சத்திர நாட்களையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த நட்சத்திரக்காரர்களையும் நீங்கள் உங்களுக்கு பயன்படுத்தி நட்பாகவும் கூட்டாளிகளாகவும் நண்பர்களாகவும் கணவன் மனைவி உறவுகளாகவும் தேர்ந்தெடுத்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு வாழ்க்கை வளமாக அமையும். சரி, இந்த நட்சத்திரத்தில் வந்து நம்ம வந்து இப்போ வந்து நட்சத்திர நாளில் வந்து கரெக்டாக செயல்படுறோம். இதில் வந்து எல்லா நாள்லையும் பயன் கிடைக்குமா அப்படின்னா கூடுதலாக இன்னும் சிறப்பு எப்பவுமே துணை ஜோதிடத்தில் ஒரு விதிக்கு துணை விதிகள் விதி விலக்குகள் ஏராளமாக இருக்கும். ஒரு பலனை ஒரு வரியில் சொல்லவே முடியாது எந்த பலனையும். குருபலம் வந்தால் திருமணம் நடக்கும், நடக்குமா? அதுக்கு ஆயிரத்தி எட்டு உள்ளே போய் தசா புத்தியில் இப்படி இருக்கணும், தசா புத்தி இப்படி இருக்கணும், கோச்சாரத்தில் சந்திரன் நல்லா இருக்கணும், பாவக்கிரகங்கள் தொடர்பு, இந்த மாதிரி பல விதிகள் இருக்கும். அந்த மாதிரி தான் இதுலேயும் வந்து தாராபலம்னா உடனே நமக்கு அந்த நட்சத்திர நாள் வந்துட்டால் நம்ம சொல்கிற உடனே சிநேகிதம் நட்புல கார உடனே எல்லா காரியங்களும் நமக்கு நடக்காது. அதுக்கு துணை விதிகள் இருக்கணும். இந்த நட்சத்திர தாரைக்கு அதிபதி சுக்கிரன், அவர் ஜாதகத்தில் நல்லா வலுவாக இருக்கணும். அதே போல் அவர் நம் நமக்கு வந்து நட்பாகவும் நம்மளுடைய லக்னாதிபதிக்கு ராசி அதிபதிக்கு நட்பாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதலான பலன்கள் கிடைக்கும். நட்பாக கொண்ட லக்னம் ராசிக்காரர்களுக்கு இந்த நட்சத்திர நாள் மிகவும் பயனுள்ள நாளாக இருக்கும்.
அதாவது இவர்கள் சுக்கிரனுடைய அணி இலக்கணங்கள் இருக்குல்ல, எது எது? ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, மகரம், கும்பம் லக்கணம் ராசிக்காரங்களுக்கு இந்த நாட்கள் மிகவும் அதிகமான யோகத்தை பெறுவார்கள். அதேபோல் உங்களுக்கும் சுக்கிரன் ஜாதகத்தில் சுப வலு பெற்று பெற்றிருந்தால் அனைவருக்குமே நல்ல பலன்களை தரும். சுக்கிரனுடைய ஆதிக்க காலங்கள், சுக்கிர தசை புத்தி அந்தரம் சூட்சமம் காலங்களிலும் சுக்கிர ஹோரையிலும் இந்த இதை பயன்படுத்தினா சிறப்பான பலன்களை பெற முடியும். அடுத்து ஜாதக ரீதியாக உங்களுக்கு வந்து இதில் எப்படி நம்ம கணக்கிடணும்னு எடுத்தால், பொதுவாக கோச்சாரத்தில் எடுத்துக்கிட்டோம்னா இந்த நட்சத்திர அதிபதி எடுத்துக்கிட்டோம்ல, பரணி, பூரம், பூராடம், இந்த நட்சத்திர நாட்களில் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் வகை. அந்த நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு அந்த நட்சத்திரம் உங்களுக்கு வந்து இந்த மைத்திர தாரையாக வரும்னா, ஏன்னா எல்லா தாரையிலும் மைத்திர தாரையில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கு மாறிட்டே வரும். அப்படிங்கிறப்போ அந்த நட்சத்திரத்தாரின் அதிபதியும் உங்கள் ராசி அதிபதியும் நட்பாக இருந்து விட்டால் கூடுதலான பலன்களை பெறலாம். அடுத்தது தாரை அதிபதி சொல்கிறோம்ல, தாரை அதிபதி யார்? சுக்கிரன். அவரும் லக்கணாதிபதியும் நட்பாக அமைந்து விட்டாலோ சமமாக அமைந்து விட்டாலோ உங்களுக்கு கூடுதலான நட்பலன்கள் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். இது ஒரு விதி. அடுத்தது சுபர்னுடைய தொடர்புகள் சுக்கிரனுக்கு இருந்து அனைத்துக்காரர்களுக்குமே நல்ல பலன்களை தரும். அதாவது சுக்கிரனுடைய வலுவும் ஜா நம்ம வந்து இந்த இந்த பலனை நம்ம க கணக்கிடுறதுக்கு எடுத்துக்கணும். அதே ஜாதகத்தில் நல்ல தசா புத்திகள் நடக்குதில்ல, உறவுகளை குறிக்கிறது. இப்போ திருமணத்துக்கு போகிறோம்னா ஏழாம் வீட்டினுடைய அதிபதிகள் திசையில் அதனுடைய தொடர்புடைய கிரகங்கள், இந்த ஸ்தானத்தோடு தொடர்பு கொண்ட கிரகங்களின் தசா புத்திகள், அப்போ உறவுகள் நெருங்கிற அந்த குடும்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த குடும்பாதிபதியினுடைய தசா புத்திகள். இதே மாதிரி ஒரு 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 சகோதர வகையில் ஒரு காரியத்துக்கு போனால் மூணாம் வீட்டினுடைய திசைகள் நடக்கிறது தசா புத்தி அந்தர காலங்கள். இந்த மாதிரி ஒவ்வொருவர்களுக்கும் மூத்த உறவுகள் இந்த மாதிரி விரோதிகளை ஆறாம் வீட்டு அதிபதி விரோதிகள் சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு காரிய அனுகூலம் இருக்கும். ஒன்பதாம் மேல் அதிகாரிகள் சந்திக்கிறதுக்கு, மூத்தவங்களை சந்திக்கிறதுக்கு, அந்தந்த ஸ்தானங்களின் அதிபதிகளின் தசாபுத்தி காலங்களில் நீங்கள் சரியாக திட்டமிட்டு செயல்பட்டு விட்டால் இந்த இந்த நட்சத்திரம் உங்களுக்கு மிகவும் நல்ல நன்மைகளையும் சுகமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் களிப்பையும் செழிப்பையும் தரும் நட்சத்திரமாக உங்களுக்கு அமைந்திடும். எனவே தான் இந்த நட்சத்திரத்தை வந்து நமக்கு வந்து மைத்திர நட்சத்திரமாக கூட்டிருக்காங்க. மைத்திர நட்சத்திரம்னா முதலே சொன்ன மாதிரி தான். ஆக இந்த நட்சத்திர நாட்கள் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த உறவுக்காரர்களையும் இந்த நட்சத்திர நண்பர்காரர்களையும் நீங்கள் நண்பர்களாக தேர்ந்தெடுத்துக்கிறது மிகச்சிறப்பான நட்பர் நண்பர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு உதவியும் நன்மையும் கூடுதலான அனுகூலமும் அவர்களால் ஏற்படும். நான் கணவன் மனைவி உறவுகளாகவும் இவர்களை ஜாதக பொருத்தம் பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்வது சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா மைத்திரம் பரம மைத்திரம் அடுத்து ஒன்று இருக்குது. அந்த இரு நட்சத்திரங்களில் தான் கட்டாயமாக இருந்துட்டால் வாழ்க்கை முழுமை வளமாக இருக்கும். கூட்டாளிகளும் உங்களுக்கு சரியானபடியில் எந்தவித உங்களுக்கு பாதகமான செயலை செய்யும் சாதகமாகவே செயல்படுவார்கள்.
இந்த நட்சத்திர தாரைகளின் அருமைகள் அறிந்தவர்கள் மட்டும்தான் இதை பயன்படுத்துவார்கள். பொதுவாக நட்சத்திர தாரைகள் பண்ணல கிரகம் மட்டும்தான் சொல்கிறவங்க கடை கோச்சாரத்தில் நல்ல முகூர்த்த நாள் நட்சத்திர நாளாக பார்த்து தேர்ந்தெடுப்பாங்க. சொல்கிறது தான் மற்றவங்களை சொல்கிறது, ஆனால் அவங்க கடைபிடிக்கிறது அனைத்துமே முகூர்த்த நாட்களையும் அனைத்து வித நல்ல நேரங்களையும் கணக்கிட்டு தான் அவர்கள் ஜோதிடம் அறிந்தவர்கள் பயன்படுத்துகிறார்கள். பொதுமக்களுக்கு இதனுடைய விழிப்புணர்வு இன்னும் வரவில்லை. இது மிக முக்கியம். ஜாதகத்தில் எவ்வளவுதான் யோக தசா புத்திகள் நடந்தாலும் அந்த பலன்களை கொடுப்பதற்கு நீங்கள் கோச்சாரத்தில் நல்ல நாட்கள் பயன்படுத்திதான் ஜாதக ரீதியான முழு பலன்களை உங்களால் அடைய முடியும் என்பது அனுபவ ரீதியான நிச்சயமான உண்மையாகும். எனவேதான் கோச்சாரத்தில் குரு பலத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவம் முன்னோர்கள் கொடுத்து வைத்துள்ளார்கள். அதேபோல் ஏழரை சனி அஷ்டம சனி என்றால் அனைவரையும் கலங்கடிக்கிறது. கோச்சாரம் மிக முக்கியம். ஜாதகத்தின் பலன்கள் எழுபது பர்சன்ட் பலன் கொடுக்கும்னால அந்த பலனை நம்ம வந்து அடையிறதுக்கு வந்து கோச்சார ரீதியாக செயல்பாடுகள் தான் அந்த பலனை அனுபவிக்க முடியும். நல்ல யோகங்கள் கிடைக்குன்னா நல்ல நாளில் செயல்பட்டால் தான் லாட்டரி சீட்டு விழுவோம், இல்லைன்னா அந்த அதிர்ஷ்டம் கிடைக்காது. நம்ம முயற்சி செஞ்சு அந்த நாளில் அந்த நேரத்தில் வாங்கணும். அதே போல தான் ஒரு தீய பலன்கள் நடக்கிற நல்ல நாள் மட்டுமே நம்ம தீய பலன்கள் குறையும். இது ஒரு சூட்சமான விதிகளுக்கு பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் இந்த நட்சத்திர நாட்களை பயன்படுத்தி நல்ல ஒரு யோக பலன்கள் முழுமையாக பெறதுக்கும் அசுப பலன்கள் நம்ம பாதுகாப்பாக செயல்படுவதற்கும் இந்த நட்சத்திர நாட்கள் பயன்படுத்தி எப்படி நம்ம முகூர்த்த நாளை தேர்ந்தெடுக்கிறோமோ, எப்படி ராகுகால யமகண்டம் தேர்ந்தெடுத்து நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து ஒரு காரியம் செய்கிறோமோ, அதே போல் தான் இந்த நுணுக்கமான ஒரு உண்மைகள். இதையும் பயன்படுத்தி நீங்கள் வந்து நிச்சயமாக எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறலாம். அந்த விதத்தில் உங்களுக்கு பொதுவாக வந்து நட்சத்திர நாட்கள் தேர்ந்தெடுத்து செயல்படுறது தான் சிறப்பான வழிமுறை. ஜாதகத்தில் வந்து பலன்களுக்கு செயல்படுத்தக்கூடிய நடைமுறை செயல்படுத்தக்கூடிய நாட்கள் இந்த தாராபலம் உள்ள நாட்களை பயன்படுத்துங்கள். அதிலும் மைத்திர தாரையை பயன்படுத்தி உறவுகளையும் நட்புகளையும் மேம்படுத்தவும் அவர் மூலம் அனுகூலங்களையும் நன்மைகளையும் பெற உங்களால் முடியும். அனைவரிடமும் நீங்கள் சென்று காரியம் சாதிப்பதற்கு இந்த மைத்திர தாரைகள் மிக உதவியாக இருக்கும். இந்த மைத்திர தாரையின் உதவி பயன்களை பற்றி அந்த தசா புத்திகள் அமைப்புகளை பற்றி ஒரு சிறு ஆய்வு செஞ்சுட்டு இந்த நாட்களில் பயன்படும். அதே மாதிரி ஹோரைகள் பயன்படுத்துறீங்கள்ல, ஹோரைகள் பற்றி உங்களுக்கு முழு விளக்கமும் ஒரு பதிவே போட்டிருக்கேன். தெரியாதவங்களுக்கு அதே மாதிரி ஒரு சுக்கிரன் ஓரை, புதன் ஓரை, சுக்கிரனுடைய தொடர்புள்ள புதன் ஓரை, வளர்பிறை சந்திரன் ஓரை, குரு ஓரைகள், நாலு சுப ஓரைகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் நல்ல காரியங்களுக்கு முழுவதுமாக பயன்படுத்தலாம். அதிலும் சுக்கிரன் ஓரையை தேர்ந்தெடுத்தீர்கள் என்றால் இந்த மைத்திர தாரைக்கு மிகவும் அருமையுள்ள தாரையாக இருக்கும். எனவே இந்த நட்சத்திர ரீதியாக ராசி ரீதியான அதிபதி கிரகங்களின் அதிபதிகளையும் தாரை அதிபதியின் தாரை கிரகத்தின் அதிபதியும் வழிபாடுகள் செய்யுங்கள். முடிந்தவரை அந்த அம்சங்களையும் பயன்படுத்தி உதவிகளும் செய்யுங்கள். உங்களுடைய அனைத்து விதமான யோக பலன்களையும் இந்த நட்சத்திரம் நிச்சயமாக ஒரு சுப பலனாகவும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் உங்கள் வாழ்க்கையில் பெற்றிட செய்யும், உறவுகளையும் மேம்படுத்தும். எனவே இதை சரியாக பயன்படுத்தி திட்டமிட்டு மேன்மை பெற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.